ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இந்த நாளிலேயே இதை கேட்டுவிடு. ஏனென்றால் இது இன்றைக்கு மட்டுமே. இன்று நான் உன்னைதான் தேர்ந்தெடுத்தும் உள்ளேன். எனவே இன்றைக்குள் இதை கேட்டுவிடு. நீ இத்தனை நாட்களாக பட்ட துயரங்கள், பார்த்த கஷ்டங்கள் பற்றி இனி ஒரு நொடி கூட நீ யோசிக்க தேவையில்லை. இனி எப்பொழுதும் நீ காத்திருக்கவும் தேவையில்லை. உனது துயரங்கள் விரைவில் ஒரு முடிவிற்கு வரப்போகிறது என்று அவ்வப்போது நான் உனக்கு சொல்லிக்கொண்டே இருந்தேனே, இதோ முடிவிற்கு வந்தே விட்டது. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை என்றும் நடக்கும் சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாதே என்றும் கூறிக்கொண்டே இருந்தேன் அல்லவா? உன் சூழ்நிலைகளை எல்லாம் என் கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டேன். என்னை மீறி எதுவும் நடக்கவில்லை, எதுவும் நடக்காது. ஏனென்றால் என் வாக்கு என்றும் பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் என்னை நம்பி என் அப்பா செய்வார் என்று சொல்லும் என் பிள்ளைகளை நான் கைவிட்டதே இல்லை. என்னை தேடி பலர் அங்கும் இங்கும் வந்து கொண்டும் சென்று கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் நானோ இன்று உன்னை தேர்ந்தெடுத்து நீ வசிக்கும் இடத்திற்கு நானாகவே வந்துள்ளேன். எனதிந்த வார்த்தைகளை நீயாக கேட்கவில்லை, உன் செவிகளில் நான் சேர்த்துள்ளேன். இன்று என் மனம் குளிர்ந்துள்ளது. உன் மனமும் குளிரும்படியான வார்த்தைகளும் வாக்குகளும் மட்டுமன்றி வரங்களையும் தரப்போகின்றேன். இன்று என் கஜானாவின் வாயிற் கதவுகள் உனக்காக திறந்திருக்கிறது. எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். இனி நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். உனது கர்ம பலன்கள் விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் என்று உயர உயர செல்ல போகிறாய். உன்னை இன்று வழிநடத்தி செல்லும் ஆசான் நான். உனக்கான நித்திய படியை நான் வழங்க எனக்கு எவரும் கோர வேண்டியதில்லை. நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. உனக்கு தேவையானதையும் உன்னை மகிழ்விக்கும் நிகழ்வுகளையும் நீ கேட்காமலேயே செய்து தரும் தாய் நான். இப்பொழுதும் உன் கண்களுக்கு முன்னால் தான் அமர்ந்து கொண்டும் இருக்கிறேன். இனி வரும் காலங்களில் உன் செயல்களில் மாற்றத்தை கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண துடிப்பாய். அப்பொழுது நான் உன் கண் முன்னே தோன்றும் பொழுது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய பிரமித்து நிற்பாய். நான் சொன்னதெல்லாம் நடக்கும். உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றமும் வரும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.